சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் மங்களாம்பிகை தாயாருடன் உரை அருள்மிகு திரு நெடுங்களநாதர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எந்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. வஞ்சகத்தில் ஒன்றானை துதிக்கை மிகத் திரண்ட மிகத் திரண்டானை வணங்கார் உள்ளே அஞ்சரண மூன்றானை மறை சொல்லு நாள்வாயனை அத்தனாகி துஞ்சவுணா துஞ்சவுணார்க்கு அஞ்சானை சென்னியனை ஆறானை துகளெலானை செஞ்சொல் மறைக்கு எட்டானை பரங்கிரிவாள் கற்பகத்தை சிந்தை செய்வோம். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. மறையுடையாய் தோளுடையாய் வார்ச்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பின்யகன் என்றுணை பேசின் நல்லால் குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்கலம் மேயவனே. இரண்டாம் திருமுறை.
களையும் வல்வினை அஞ்சல் நெஞ்சே கருதார்புறம் உளையும் பூசல் செய்தான் உயர் மால்வரை நல்விழா வளைய வெஞ்சரம் வாங்கி எய்தான் மதுத்தும்பி வண்டு அலையும் கொன்றையம் தார் மழபாடியுள் அண்ணலே. மூன்றாம் திருமுறை. பிறையுரு செஞ்சடையார் விடையார் பிச்சை நச்சியே வெறியுரு நாட்பலி தேர்ந்துழல் விழிமிழலையார் முறை முறையால் இசை பாடுவார் ஆடி முன் தொண்டர்கள் இறையுறை வாஞ்சியம் அல்லது எப்போதும் என் உள்ளமே. நான்காம் திருமுறை. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்துமை அஞ்ச கண்டு ஒன் திருமணிவாய் விள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. ஐந்தாம் திருமுறை. முன்னமே நினையாது ஒழிந்தேன் உனை இன்னம் நானுன சேவடியேத்திலேன் சென்னலார் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே. ஆறாம் திருமுறை. நல்லான் கண்ணான் மறைகள் ஆயினான் காண் நம்பன் கான் அணுகாதார் புறமூன்றெய்த வில்லான் காண்பில் நவர்க்கும் மேலானான் கான் மெல்லியலால் பாகன் கான் வேத வேள்வி சொல்லான் கான் சுடர் மூன்றும் மாயினான் கான் தொண்டாகி பணிவார்க்கு தொல்வான் ஈய வல்லான் காண்பானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவன் என் மனத்தோளானே. ஏழாம் திருமுறை. வண்டுகாள் கொண்டல் காழ்வார் மணல் குறுகுகாள் அண்டவான தொழும் அடிகள் ஆரூரரை கண்டவாறும் காமத்தீ கணன்று எரிந்து மெய் உண்டவாறும் இவை உணர்த்த வல்லீர்களே.
எட்டாம் திருமுறை. கீதம் இனிய குயிலே கேட்டியேளெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பால் சோதிமணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமிலான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பல கோவையார். குறைவிற்கும் கல்விக்கும் செல்விற்கும் நின் குலத்திற்கும் வந்தோர் நிறைவிற்கும் மேதகு நீதிக்கும் ஏற்பின் நல்லால் நினையின் இறைவிற்குளாவரை ஏந்திவன் தில்லையன் ஏழ்பொழிலும் உறைவிற்குளானுதலால் விலையோ மெய்மையோதுனர்க்கே. திரு இசைப்பா. விம்மி விம்மியே வெய்துயிர்த்தாளென உம்மையே நினைந்து ஏத்தும் ஒன்றாகிழல் செம்மலோர் பயில் தில்லையுளீர் எங்கள் அம்மல் ஓதி அயர் உருமே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாளுமை கோனடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. சௌ முதல் அவ்வொடும் அவ்வுடன் ஆம் கிரீம் கவ்வுமும் மைமும் கலந்து கலந்திரீம் ஸ்ரீம் என்று ஒவ்வில் எழும் க்ளீம் மந்திரம் பாதமா செவ்வுள் எழுந்து சிவாய நம என்னவே. பதினோராம் திருமுறை. கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பற்குழி வயிற்று பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கணை காலோர் வெண்பே தங்கி அலறி உளறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கங்குளிர்ந்த குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. பன்னிரெண்டாம் திருமுறை.
ஏயுமாறு பல் உயிர்களுக்கு எல்லையில் கருணை தாயனாள் தனியாயின தலைவரை தழுவ ஆயுனான் மறை போற்ற நின்று அருந்தவம் புரிய தூய மாதவம் செய்தது தொண்டை நன்னாடு. அம்பாள் திருச்செவிகளுக்கு. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூம் கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையே நுழல தகுமோ வீராமுது சூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பொருளாம் பொருளேது போதேது கண்ணேது இருளாம் வெளியே திர திரவேது அருளாளா இருளாம் வெளியேது இரவேது அருளாளா நீ புறவாயவயம் நீ புறவாவையமெல்லாம் நீ அறிய கட்டினேன் கோபுரவாசற்கொடி. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னல் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகும் பெண்ணுரானாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் மங்களாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு திருநெடுங்களநாதர் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.